ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே டீச்சர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கவுண்ட் தான் நிறைய பேர் இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன்லாம் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகேவா? அண்ட் then எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் நம்ம நோட்ஸ் ஆஃப் லெசன் டூ இயர்ஸாக போட்டுட்ருக்குறோம். சிக்ஸ்த் டு டென்த்து மேக்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு இதற்கான பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். ஸோ அதர் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் இன்னையிலேருந்தே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அப்படியே அப்டேட் பண்ணி செக் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ மறக்காமல் இதை உங்கள் டீச்சர் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க. சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு இதை டீச்சர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இல்லைனா பண்ணிவிட்டு பாருங்கள். டென்த்து மேக்ஸுக்கு குறிப்பாக நம்ம ஸ்பெஷல் சீரீஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கிளாஸ் வைஸ் டெஸ்ட்டஸ் வைக்கணும், டீச்சர்ஸ் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாதனால அதை அப்டேட் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் தான் ஆன்சர் கீயோடய கொடுத்துருக்கோம். அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு ஸ்பெஷல் சீரீஸ்னே கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ச்சியாக உங்களுக்கு sixth seventh eighth ninth tenth மேக்ஸுக்கான எல்லா நோட்ஸ் ஆஃப் லெசனும் இருக்கும். Thank you. Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நோட்ஸ் ஆஃப் லெசன் போடும்போது வந்துக்கிட்டே இருக்கும்.